அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 11/12/2025ங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. மண்டிக்கு வந்து விவசாயிகள் வந்துங்க கொப்பரை வந்து நேரடியாக மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி லாட் லாட்டாக கொட்டி வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கொப்பரைகள் தான் இன்றைக்கி வந்து ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கொட்டி வைக்கப்படுற கொப்பரையை வியாபாரிகள் வந்து மறைமுக ஏலத்தில் லாட் வரைய விலை குறித்து கொடுப்பாங்க. எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் அலாட் ஆயிருங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்துங்க 956 கிலோங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் 1,45,026 ரூபாங்க. இதில் கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 129 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 205 ரூபா 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டிங்க நம்ம தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதிபுரம் அப்படிங்கிற பகுதியில் செயல்பட்டு இருக்குதுங்க. ஏலத்துக்கு கொப்பரை கொன்ற விவசாயிகள்ங்க மறக்காமல் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட நகல் மற்றும் உங்கள் ஆதாருடைய ஜெராக்ஸ் காப்பி கொண்டு வந்துருங்க. இந்த தகவலை அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.